அனைவருக்கும் வணக்கம். நான் தான் பாரதிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மாணவர்களே, உங்களுக்கு பொருள் விளங்குமாறு நான் இயற்றிய இளையார் ஆத்திச்சூடியை இங்கு காட்சிப்படுத்த வருகிறார்கள். தேனி வளர்த்திடு, தேனி வளர்த்திடு, மரம் மனிதனின் வாழ்வாதாரம். அதனால்தான் தேனி வளர்த்திடு என்றேன், தேனி வளர்த்திடு என்றேன். என் ஆத்திச்சூடியில் மரஞ்செடி கொடிகள் காய்த்து விதையிட்டு பெருகுவதற்கு தேனியின் பங்கு அதிகம். அதனால்தான் தேனி வளர்த்திடு என்றேன், தேனி வளர்த்திடு என்றேன். குழந்தைகளே, தேனி வளர்த்திட வாருங்கள். வெள்ள தமிழ் பயில், வெள்ள தமிழ் பயில், இனிமையான தமிழ் மொழியை கற்று அறிந்து கொள் என்றேன் என் ஆத்திச்சூடியில். அதனை இனிமையாக காண்பிக்க வருகிறார்கள் என் வெள்ள கட்டிகள்.